இங்க பாருங்க, ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடந்திருக்கு. நீதி கேக்குறது நம்ம உரிமை. பெண்களுக்கு சமூகத்துல இந்த மாதிரி கொடுமைங்க நடந்துகிட்டு இருந்தா பெண்கள் தைரியமாக எப்ப வாழ்றது? ஆ, ஆ, ஆமா ஆமா.
இந்த போராட்டத்தை எப்போ நிறுத்த போறீங்க?
நாங்க ஜெயிக்கிற வரைக்கும். எது வரைக்கும் போராட்டம்?
நீதிக்காக போராட்டம்.
நீதிக்காக போராட்டம். எது வரைக்கும் போராட்டம்?
Hello madam. Madam.
என்ன?
ஆமா, அந்த லாயர் எங்க?
ஏண்டா?
எதுக்குன்னா இன்னும் காசு வரல, அதான்.
எனக்கும் வரல, கொஞ்சம் பொறுடா.
ஆ,
ஓ, எல்லாருக்கும் டீலா? நாங்களும் கொடுக்குறோம். எவ்வளோன்னு சொல்லுங்க மேடம்.
இப்பதான் மோர் கடைஞ்சிருக்கோம், அதுக்குள்ள கீழே எடுத்து ஊத்துறோமா என்ன?
இதை பாருங்க மேடம், காசு வராமல் கேஸ் எல்லாம் போடாதீங்க. அதை மீறி கேஸை போட்டீங்கன்னா கோர்ட்டில் உண்மை சொல்லிடுவேன். உங்களை பற்றி சேர்த்து சொல்லிடுவேன் மேடம்.
கொஞ்சம் பொறுடா டேய். ஐயோ
ஹலோ மேடம்,
கிருபாகர், எங்க இருக்கீங்க?
நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் மேடம். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கேஷ் கலெக்ட் பண்ணிட்டு வரேன்.
இங்க விஸ்வா பணம் கேட்டுட்டு இருக்கான். தேர்ட் கிளாஸ் ஆளுங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ற மாதிரி ஆயிடுச்சு நிலைமை. அப்புறம் ஏன் அமௌண்ட்டு?
ஓ, இது உங்கள் டிமாண்டா?
யார்தான் இருந்தா என்ன, முதல்ல கேஷை கிளியர் பண்ணுங்க.
Okay madam.
இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட எல்லா சாட்சிகளும் ஆதாரங்களும் போலீஸ் திரட்டி இருக்காங்க. இன்றைக்கே குற்றவாளியை கோர்ட்டிற்கு அழைத்து செல்லும் வாய்ப்பு இருக்கிறது.
மக்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக பெண்கள் போராளியான புஷ்பா அவர்கள் மக்களோட சேர்ந்து முன்னணியில் நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க.
சார், உங்க கேஸ் இப்ப வாரிசே இல்லாம அனாதையா நிக்குது.
இதெல்லாம் நம்ம சமூக சேவகி புஷ்பா இருக்கால்ல, அவளோட பிரபாவங்க.
ம் சார், நீங்க மணி அடிக்க சொன்னா மோளமே அடிச்சிட்டு இருக்கான்.
அடேங்கப்பா, பாருங்க என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றா. மீடியா அவளை விட்டு போகவே மாட்டேங்குது பாருங்க.
ம்
சொல்லுங்க கிருபா.
சார், அதான் அமௌண்ட்டு.
பெரிய அமௌண்ட்டுங்க, ரெடி பண்ண வேண்டாமா? எதுக்கு இவ்வளோ அவசரப்படுறீங்க?
சார், லேட் ஆகுது சார்.
சரி, உங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவா?
ஓ, இது என்ன என்னையே லாக் பண்ண பார்க்குறீங்க? வேண்டாம் வேண்டாம், கேஷ் எடுத்துட்டு வாங்க.
ம், எடுத்துட்டு வரேன், இருங்க.
வேணும் வேணும், நியாயம் வேணும் வேணும் வேணும், நியாயம் வேணும் வேணும் வேணும்.
நியாயம் வேண்டும். நியாயம் வேண்டும்.
ஹலோ சார்,
ஹலோ ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ற. கலக்கு கலக்கு.
எல்லா பக்கமும் உன் வாய்ஸ் தான், உன் ஃபேஸு தான்.
எல்லாம் உங்க தயவு தான் சார். அது வேற இல்லாம எனக்கு முன்னேற்றம் கிடைக்கும்னு சொன்னீங்க.
கண்டிப்பா முன்னேற்றம் இருக்குமா. இந்த பாரு, சென்ட்ரல்ல இருந்து பொறுப்பு அமைச்சர் வந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட உன்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லி நம்ம கட்சியில மகளிர் அணி தலைவியா உன்னை ஆக்கிடுறேன். சந்தோஷமா?
நிஜமாவா? வேணும் வேணும்
புஷ்பா, நம்ம உறவு மேல சத்தியம்.
வேணும் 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 வேணும்.
எல்லாம் பேங்க் பண்டல் தான், சரியாக தான் இருக்கும்.
சார், இது பிஸ்னஸ். என் இடத்துல நீங்க இருந்திருந்தாலும் கவுண்ட் பண்ணிருப்பீங்கல்ல சார்? பாருங்க, நீங்க துப்புங்க, இல்ல எதையாவது எடுத்து அடிங்க, கரன்சி முன்னாடி எதுவும் கவுண்ட் ஆகாது சார்.
ஓகே, நீங்கள் அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ம்.
பாய்.
ராகுல், நீ என்னை எவ்வளோ காதலிக்கிற?
ம், ரொம்ப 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 காதலிக்கிறேன். ஏன் டவுட்டா?
ம் சார்.
என்னங்க இது நியூசன்ஸ்? உங்க ஸ்டேஷன் நியூஸ் எல்லா சேனல்லையும் வந்துட்டு இருக்கு.
நத்திங் சார், எல்லாம் பப்ளிசிட்டி கிமிக்காக தான். எல்லாம் லோக்கல் லீடர்ஸ் தான். நான் போய் இப்போ வார்ன் பண்றேன். அவங்கெல்லாம் கிளம்பலனா கேஸை போட்டு உள்ள தள்ளுறேன்.
பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. எல்லாம் குப்பைங்க. கிளற கிளற நாத்தம் தான் அதிகமாகும்.
அப்படிலாம் நடக்காது sir. I handle with care. Sure sir.
Okay, ஏதாவது எமர்ஜென்சினா அப்டேட் பண்ணுங்க.
ம்
மேடம் மேடம், என் பணம் வந்துடுமா?
ஏய் பாவம், அவங்களே காத்துட்டு இருக்காங்க இல்லையா மேடம்?
ஓங்கி உறைஞ்சுன்னு வச்சுக்கோ.
வேணும் வேணும், நியாயம் வேணும் வேணும் வேணும், நியாயம் வேணும் வேணும் வேணும், நியாயம் வேணும் வேணும் வேணும்.
இங்க பாருங்க, சட்டப்படி அவன் மேல கேஸ் போட்டிருக்கோம். கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றோம். ப்ளீஸ் நீங்க கிளம்புங்க.
போக மாட்டோம், நாங்க இங்க இருந்து போகவே மாட்டோம்.
எங்க வேலையை டிஸ்டர்ப் பண்ணா I'll take action.
என்ன பண்ணுவீங்க? லட்டி சார்ஜா? புகை போடுவீங்களா? இல்ல தண்ணி பீச்சுவீங்களா? என்ன பண்ணாலும் எங்க போராட்டம் நிக்காது. போராடுறதுங்கிறது ஒவ்வொரு மக்களுடைய உரிமை. அநியாயம், அநியாயம், வேணும் வேணும், நியாயம் வேணும்.
அது எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு சட்டத்துக்கு தெரியும்.
என்ன பண்றீங்களோ பண்ணிக்கங்க. வேணும் வேணும், நியாயம் வேணும். அநியாயம், அநியாயம், அநியாயம்.
மேடம், பணத்தை கலெக்ட் பண்ணிட்டேன், வந்துகிட்டு இருக்கேன். அங்க சிச்சுவேஷன் எப்படி இருக்கு?
எப்படி இருந்தாலும் அது எப்படி கண்ட்ரோல்ல எடுக்கணும்னு தெரியும். நீங்க வாங்க.
சரி மேடம், நான் உடனே வரேன்.
ம். ஏய், அமௌண்ட் வருது. பணத்தை யார்கிட்ட கொடுத்து வீட்டுக்கு அனுப்புவ?
அப்படியா மேடம்? என் ஃபோன் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, கொடுத்தீங்கன்னா நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் madam. Madam madam please madam. Madam.
Constable அவனுக்கு போனை கொடுங்க.
Madam, சரிங்க madam.
Thank you sir.
Hello
Hello டேய் சித்தா.
சொல்றா, எப்படா இருக்க?
நான் நல்லா இருக்கேன். டேய், நீ ஒரு மூணு மணிக்கு கோர்ட்டுக்கிட்ட வாடா.
கோர்ட்டா? எந்த கோர்ட்ரா?
Supreme court.
டேய், அது டெல்லியில இருக்கு, செஷன் கோர்ட்டுன்னு சொல்லு.
டேய், அது செஷன் கோர்ட்டாண்டா.
சரி, நீ எங்க இருக்க?
நான் சொல்கிறேன், நீ வா. அப்புறம் கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், அம்மா அக்காட்ட கொண்டு போய் கொடுத்துரு.
கொஞ்சம்னா
முப்பது லட்ச ரூபாடா.
முப்பது லட்சமா? யார் மண்டியடா உடைச்ச?
நான் அதெல்லாம் சொல்கிறேன் வாடா. உனக்கு கடை இருக்குன்னு சொன்னல, உனக்கும் கொடுக்குறேன், கடெல்லாம் தீர்த்துக்கோ.
கர்ண.
சரி சரி வரேன்.
ம் சரி சரி, நீ கோர்ட்டுக்கிட்ட வந்துரு, அங்கே வச்சு பார்க்கலாம்.
ம்.
சார் சார், என் பணம் வந்துருச்சா?
வந்திருக்கு. ஞாபகம் வச்சுக்கோ, யார் என்ன கேட்டாலும் நீ பேசக்கூடாது.
சார் சார் ம்.
வெளியில மீடியா கிரவுட் இருக்கு. ஒருவேளை உங்க கையில மாட்டிக்கிட்டா?
இப்ப நான் வரல. சட்டத்தோட கண்களையே ஏமாத்துறவன் இந்த கூட்டமெல்லாம் ஒரு கணக்கா?
மாப் மென்டாலிட்டி சொல்ல முடியாது.
ஸ்டேஷன்ல இருந்து கோர்ட்ல கொண்டு போய் சேருங்க. அதுக்கப்புறம் நம்ம தர்பார் தான்.
ம், ஓகே.
வேணும் வேணும் நியாயம் வேணும் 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 நியாயம் வேணும் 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 நியாயம் வேணும் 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 நியாயம் வேணும் வேணும் வேணும்.
ஏய், இவங்கெல்லாம் ஏன் இப்படி இங்க வராங்க? விடுங்க, விட்டுக்கோங்களேன்.
ஒருத்தரை விடக்கூடாது.
ஏய், நில்லுங்க.
என்னடா பெண்களை சும்மா நினைச்சியாடா? ஏய்,
என்ன பண்றீங்க? விடுங்க.
என்ன அநியாயம் பண்ணிக்கிட்டு
விடுங்கன்னு சொல்றேன்ல.
உன்னை நாங்க கொல்றோம்டா, உன்னை முடிச்சு நாங்க சாவடிக்கிறோம். உன்னை நாங்க விடுறதா இல்லடா.
அடிக்காதீங்க.
ஏய் அக்கிரமக்காரா, பெண்களை என்னடா நினைச்ச நீ? பாவிங்களா, எத்தனை பேருடா இப்படி வந்திருக்கீங்க?
ஐயோ.